அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். ஸோ எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நாம் நேரமாக எந்திரிக்கக்கூடிய காலங்கள் வந்து வந்துருச்சு. நான் நேற்று சொன்ன மாதிரி ஜென்ரல் லைவில் சொல்லியிருப்பேன், டோட்டலாக நூற்றி இருபது நாட்கள் தான் நமக்கு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இனிமேல் நீங்கள் காலையில் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிக்க ட்ரை பண்ணுங்கள். அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சரைக்குள்ளே நீங்கள் எந்திரிச்சிருங்க. புரியுதுங்களா? ஸோ மேக்ஸிமம் உங்களுக்கு ஃபுல் டைமாக படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா அஞ்சரைக்கு எந்திரிச்சிங்கன்னா போதும். இல்லை நான் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் ஃபுல்லாக வேலையாக இருக்கும், இல்லை ஜாப் எடுத்து படிக்கிறேன் அப்படிங்கிறவங்க மேக்ஸிமம் ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு படிச்சிருங்க. அட்லீஸ்ட் ஒரு நாள் டு ஒரு நாளாச்சும் நீங்கள் இயர்லி மார்னிங் எந்திரிச்சு படிங்க. சரிங்களா? ஸோ நாமளும் இனிமேல் நேரமாக எந்திரிக்கக்கூடிய காலங்கள் வந்துருச்சு. ஸோ எனக்கு கொஞ்சம் இப்போ பேட்ச் ஒர்க்கெலாம் இருந்துச்சு. ஸோ அதனால் நான் வந்து பார்த்தோன்னா இப்போ த்ரீ தேர்ட்டிக்கே எழுந்துட்டேன். ஓகேங்களா? எழுந்துட்டு டைம் பார்த்தீங்கன்னா தெரியும், த்ரீ தேர்ட்டி டூ. ஓகேங்களா? ஸோ கரெக்டாக த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நான் அலாம் வச்சு எந்திரிச்சிட்டேன் நான். ஸோ இது வந்து கொஞ்சம் ஒரு ஃபோர் ஓ கிளாக் எந்திரிப்பேன் நான். பட் இன்றைக்கி கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால த்ரீ தேர்ட்டி டூக்கு எந்திரிச்சிட்டேன். ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்கள் அட்லீஸ்ட் ஒரு நாள் டு ஒரு நாளாச்சும் ஃபோர் ஓ கிளாக் எந்திரிச்சு நம்ம ஒரு சில வேலைகள் நம்ம வந்து செய்ய வேண்டியது இருக்குது. ஏன்னா கமிட்மெண்ட் அதிகமாகிடுச்சு. ஸோ ஃபேமிலியும் பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும், உங்களையும் பார்க்கணும், யூடியூப்பையும் பார்க்கணும், எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் அடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. இதோட பிடிஎஃப் வந்து நான் டெலகிராமில் அனுப்பிச்சிருக்கேன். கலக்கல் ஸ்டார் காம்படிஷனுக்கு உண்டான சிலபஸ் பேட்டர்ன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நான் ஜென்ரல் லெவலையும் சொல்லியிருப்பேன், நான் இதுலேயும் அனுப்பிச்சிருக்கேன், ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? இனிமேல் எல்லோரும் நேரமாக எந்திரிக்க ட்ரை பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஆனால் தூக்கத்தை வந்து கெடுத்துட்டு பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ மூணு மணிக்கு படுத்துட்டு அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. Minimum five hours to six hours தூக்கம் வந்து கம்பல்சரி இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு படிங்க. அட்லீஸ்ட் ஒரு நாள் டூ நாளாச்சும் கம்பல்சரி எந்திரிச்சு படிங்க. சரிங்களா? ஸோ நன்றி. இன்றைக்கி நாள் வந்து உங்களுக்கு சிறப்பாக போகும். என்னென்ன லைவ் டெஸ்ட் எல்லாமே நான் குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணுறேன், ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? Thank you, thank you so much.